මේ තියෙන අසමතුලිත සංවර්ධන රටාව වෙනස් කරන
இப்போதுள்ள சமநிலையற்ற அபிவிருத்தி நாட்டினை மாற்றுவதற்கு விசேடமாக வடக்கு கிழக்கினை கட்டியெழுப்புவதற்கு சர்வதேச நன்கொடை மாநாட்டினை உருவாக்குவோம். பிரதானமாக அனைத்து மாகாணங்களிலும் நிர்வாக மாவட்டங்களின் அபிவிருத்திக்கான ஜனாதிபதி செயலணியை உருவாக்குவோம்.
ඩෙවලොප්මන්ට් කියලා පත් කරනවා. ජනාධිපති කාර්යසාධක බලකායක්
இந்திய பாதுகாப்பு ஆலோசகரின் இலங்கை விஜயம் தொடர்பில் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
විශේෂ දෙයක් නෑ. ඔය හැම වෙලාවෙම අපි හමු වුණාම කරන කතා
விசேடமாக ஒன்றுமில்லை, நாம் சந்திக்கின்ற சந்தர்ப்பங்களில் பேசுகின்ற விடயம்தான். இந்தியாவிற்கு இலங்கையுடனான ராஜதந்திர தொடர்புகள் அவசியம். அது இரண்டு நாடுகளுக்கிடையிலான மக்களின் சிறந்த விடயங்களுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் உருவாக்கப்படவுள்ள பலம் தொடர்பிலேயே பேசுகின்றோம்.
හොඳ ශක්තිමත් සම්බන්ධතාවයක් පිළිබඳ
ඔබතුමාගේ වික්ටරිය ඉන්දියන් ඉන්දියා රට ඉන්දියා කැමති වෙනවා කියලා මීඩියාලා දාලා තියෙනවා.
නෑ මම හිතන්නේ මගේ ජයග්‍රහණයේ
இல்லை, எனது வெற்றி தொடர்பில் இலங்கையில் உள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களே மகிழ்ச்சியடைவார்கள். ஆனால் நாம் இந்தியாவுடன் சிறந்ததொரு உறவை பேணி வருகின்றோம். யார் இல்லை என்றாலும் இந்தியா பொருளாதார பிரிவிலும் தொழில் ரீதியிலும் இன்று பலமான நாடாகும். இந்தியாவுடன் எமக்குள்ள பலமுள்ள தொடர்பினால் எமது நாட்டின் தூண் பொருளாதாரம் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து பொருளாதாரத்தையும் அரசியலையும் வலுப்படுத்துவதற்கு நாம் செயற்பட வேண்டும்.
ට්‍රේඩ් රිලේෂන්ස් උයි ඉහළම තත්ත්වයකට ගෙන ඇවිල්ලා
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது.
ජනතන්ත්‍රවාදී රට
இந்த ஜனநாயக நாட்டில் கட்சியின் வேட்பாளர்கள் களமிறங்குவதா இல்லையா? அவ்வாறென்றால் அவர்களின் கொள்கைகள் என்ன? களமிறங்கவில்லை என்றால் யாருக்கு ஆதரவு வழங்கப் போகின்றனர்? அந்த ஜனநாயக தீர்மானத்தை நாட்டின் பெரும்பான்மை கட்சியான எமக்கு ஆதரவளித்தால் நாம் அதனை விரும்புவோம்.
බහුතර ජනතාව අපිට සහයෝගය ලබා දෙනවා නම් අපි ඒකට කැමතියි.